விவசாயிகளுக்கு வணக்கம். பஞ்சகவ்யம் அடிக்கிறதுல பெரிய பிரச்சனையா இருக்கு. என்னன்னா நம்ம பஞ்சகவ்யம் அடிக்கிறதுனால அந்த சாணி பத்து போய் நாசில அடைச்சிக்குது. அதனாலே வந்து நம்ம பஞ்சகவ்யம் சரியா அடிக்க முடியல. ஒவ்வொரு தடவையும் அந்த நாசில அலசி அலசி நம்ம ஸ்ப்ரே பண்ற மாதிரி இருக்கு. இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் வாளி ஒன்று வச்சுக்கோங்க. அதுல வந்து பலகாரம் வடிக்கிற சல்லடை வச்சுக்கோங்க. பலகாரம் வடிக்கிற சல்லடை மேல நம்ம லேடிஸ் போற சாலை மேல போட்டுருங்க. ரொம்ப நைஸா இருக்கு அந்த சாலு. இதுக்கு மேல பஞ்சகவ்யத்தை ஊத்துங்க. நல்லா வடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா சின்ன சின்ன துகள் இருந்தா கூட இந்த சால்ல நின்னுக்கும். இதனால நம்ம சும்மைக்கும் நாசில் அடைக்கிற தொந்தரவு இருக்காது. சின்ன சாணி பத்து போய் இந்த நாசில் அடைச்சாவே இந்த ஸ்ப்ரே பண்ண முடியாம அப்படியே நின்னுக்கும். எல்லாம் வடிகட்டிட்டு கடைசியா இந்த மாதிரி டீ வடிக்கிற வடிகட்டியில ஊத்தி வடிச்சீங்கன்னா சின்ன சின்ன துகள் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் நின்னுக்கும். எத்தனை விவசாயி இந்த மாதிரி பிரச்சனையை சந்திச்சீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம Senganthal organic YouTube channel subscribe பண்ணீங்க. வாழ்க இயற்கை விவசாயம்.
இயற்கை விவசாயத்தை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரியிற நம்பருக்கு நம்மாழ்வார் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க.